ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திபக்யாதி குணானம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யா மாதரம் முனீம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியோமோகதஸ்ஸராணி தினாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவ்ய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் தியுகலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியிருத்தான் என்றுரைத்தோம். கீழ்மை சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோது விரைந்து கிளியிருத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயனின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும பஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்த எத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நாம் எண்பத்தி நான்காவது திவ்ய தேசமாக அனுபவிக்க இருப்பது திருவெஹ்கா. இதுவும் காஞ்சிபுரத்தில் உள்ள திவ்ய தேசம்தான்.
பெருமாளுடைய திருநாமம் யதோத்தகாரி பெருமாள், அதாவது சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். புஜங்க சயனம், மேற்கே திருமுக மண்டலம். தாயார் கோமளவள்ளி தாயார். விமானம் வேதசார விமானம். தீர்த்தம் பொய்கை புஷ்கரணி. பிரத்யக்ஷம் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், கணிகண்ணன், பிரம்மா ஆகியோர்களுக்கு. மங்களாசாசனம் திரும திருமழிசை ஆழ்வார், பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், கணியன், நம்மாழ்வார் எல்லோருமாக சேர்ந்து பதினஞ்சு பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். இந்த பெருமாளானவர் வேகவதி நதியினுடைய, அதாவது பிரம்மாவுடைய யாகத்தை தடுப்பதற்காக சரஸ்வதி தேவியினுடைய வேண்டுகோளை ஏற்று வேகவதி நதியானவள் பிரவாகம் எடுத்து வரும்போது அதை தடுப்பதற்காக அணையாக இருந்து அதை அந்த வேகவதி நதியினுடைய வேகத்தை தடுத்து இங்கே சயனித்திருப்பதாக ஐதீகம். சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்பதற்கு ஒரு காரணம் இருக்குது. யதோத்தகாரி. எப்படி யதோத்தகாரி ஆனார்? அருமையான சம்பவம் அது. பெருமாள் வந்து நம்ம சொன்னபடி கேட்பாருங்கிறதுக்காக உள்ள அது. இந்த புஷ்கரணியில தான் பொய்கை ஆழ்வார் அவதாரம் பண்ணியிருக்கார். எம்பெருமான் கணிகண்ணன் சொற்படி கேட்டதுனால இந்த பெருமாள் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள்னு பேர். வேகணை, அதாவது வேகமாக வந்த வேகவதியை அணையாக தடுத்ததனால் வேகணை என்பது வேகா என்று திரும்ப மாறி திருவெஃகா என்று மாறிவிட்டது. பதினஞ்சு பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். பொய்கை ஆழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார் மூவருமாக பதினைந்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். திருமழிசை ஆழ்வார் காஞ்சியிலே இருக்கிறார். அவருக்கு கணிகண்ணன் ஒரு சிஷ்யன். கணிகண்ணன் திருமழிசை ஆழ்வாருடைய மனதுக்கு உகந்த சிஷ்யனாக பணிவிடைகள் பண்ணி கொண்டிருக்கிறார். அவருடைய மடத்தில் வாசலில் ஒரு வயதான பெண்மணி வாசல் மொழுகி வாசல் கூட்டி பணிவிடைகள் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த கணிகண்ணன் ஒரு நாள் பார்க்குறார், அம்மா எந்த வகையான பிரதி உபகாரமும் எதிர்பார்க்காம இந்த மடத்தினுடைய ஆழ்வார் இருக்கக்கூடிய இடத்தினுடைய வாசலை மொழுகி கோலம் போட்டு பணிவிட பண்ணுறியே, உனக்கு என்னம்மா வேணும்னு கேட்குறார். அந்த மூதாட்டியானவள், எனக்கு என்ன சுவாமி வேணும், ஏதோ நீங்கள் பெருமாளுக்கு நீங்கள் கைங்கரியம் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதோ என்னாலான ஒரு அணில் மாதிரி நான் ஒரு சின்ன கைங்கரியமாக வாசலை மொழுகி விட்டுருக்கேன். ஆனால் வயசாகிடுத்து எனக்கு, எத்தனை நாளைக்கு இதை செய்ய போகிறேன்னு தெரியலை என்று என்னுடைய சரீரம் இருக்கிறது வரைக்கும், என்னுடைய உடம்பு நன்றாக இருக்கிறது வரைக்கும் நான் இந்த கைங்கரியத்தை தொடர்ந்து செய்வேன் அப்படிங்கிறார். உடனே கணிகண்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம அவருக்கு சிஷ்யனாக இருக்கோம், நாம் ஆச்சாரியனுக்கு நம்ம பணிவிட பண்ணுறோம். ஆனால் எந்த ஒரு பிரதிபகாரமும் எதிர்பார்க்காம எதையும் எதிர்பார்க்காமல் இந்த பெண்ணை செய்கிறாளே என்று நினைத்து கொண்டு பெருமாளை வேண்டி ஒரு பாசுரம் பாடுறார். பாடின உடனே அந்த பெண்ணுக்கு முதுமை போய் இளமையான பெண்ணாயிடுறா. நீ இன்னும் பல நாட்கள் தேக சரீரத்தோட நல்ல திட ஆரோக்கியத்தோட ஆழ்வாருக்கு பணிவிட பண்ணுமான்னு போயிடுறார். ஒரு நாள் நகர்வலம் வரக்கூடிய அரசன் இந்த பெண்ணை பார்க்குறான். அந்த வயதான பெண்ணாக இருந்தால் நல்ல அழகான ரூபவதியாக மாறி வாசல் தெளித்து கொண்டு இருக்கிறார். மன்னனுக்கு ஆசை வந்து கொடுத்து உடனே நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன்கிறான். உடனே அந்த பெண் சொல்கிறாள், மன்னா, நீ எங்க என்னை திருமணம் செய்து கொள்கிறேங்கிறதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் ஒரு சின்ன நிபந்தனை. நான் இந்த ஆழ்வாருக்கு பணி பணிவிட பண்ணி கொண்டு இருக்கிறேன், நீங்கள் என்னுடைய இந்த கைங்கரியை தடப்படக்கூடாது. நான் உங்களிடம் இருந்தாலும் அரண்மனையில் இருந்தாலும் நான் தினமும் வந்து காலம்பரை இங்கே வாசல் மூழ்கி அந்த ஆழ்வாருக்கு பை கைங்கரியம் பண்ணுவேன், அதை நீங்கள் தடுக்கக்கூடாதுன்னார். சரின்ட்டான். அரசன் கல்யாணம் பண்ணி கூட்டுன்னு போயிட்டான். தினமும் இங்கே வந்து கைங்கரியம் பண்ணி கொண்டே இருக்கிறாள். நாள் ஆக ஆக அரசனுக்கு முதுமை வந்து விட்டது, இவள் அப்படியே இருக்கிறாள். உடனே இந்த அரசன் ஒரு நாள் கூப்பிட்டு கேட்டான், அம்மா, பல ஆண்டுகள் ஆகிவிட்டது, எனக்கு முதுமை வந்து விட்டது, நான் வயசானவனாக இருக்கேன், நீ இன்னும் என்று அன்னைக்கு பார்த்த மாதிரியே இளமையாக இருக்கிறே, என்ன காரணம்னு கேட்டார். அப்போ சுவாமி மன்னிக்கணும், நான் உண்மையிலேயே உங்களோட வயசானவ தான். இப்படி நடந்த விஷயத்த சொல்கிறா.
ஆழ்வாருக்கு வாசலில் பணிவிட பண்ணி வாசல் பண்ண உடனே கணிகண்ணன் அவருடைய சிஷ்யர் எனக்கு ஒரு பாசுரம் பாடினார். உடனே நான் இளமை ஆயிட்டேன், நீங்கள் என்னை திருமணம் பண்ணி கொண்டீர்கள்னா உடனே கூப்பிட்டு விடுங்க அந்த கணிகண்ணனை ஆள் அனுப்பினார். கணிகண்ணன் அரண்மனைக்கு வந்தார். வந்த உடனே சொன்னார், அப்பா நீ இந்த ஒரு பொண்ணுக்கு ஒரு வயதானவளை நீ உன்னுடைய ஒரு பாசுரத்தினால இளமையாக்கிட்டியே, என் மேலே ஒரு பாசுரம் பாடி என்னையும் இளமையாக்குனார். கணிகண்ணன் சொன்னான், சுவாமி அவ வந்து ஆழ்வாருக்கு கைங்கரியம் பண்ணா, பகவத் கைங்கரியத்தோட பாகவத கைங்கரியம் ரொம்ப சிரேஷ்டமானது. ஆனால் அவளுக்கு பூர்ண ஆரோக்கியத்தோடு நன்றாக இருந்து இந்த கைங்கரியம் தொடரணுங்கிறதுக்காக நான் பெருமாள்கிட்ட வேண்டின்னு ஒரு பாசுரம் பாடினேன். பெருமாள் அவளை இளமையாக்கி ஆச்சாரிய கைங்கரியத்துக்கு ஆட்படுத்தியிருக்கார். ஆனால் சாதாரண மனுஷனுக்கோ ராஜா அல்லது யாருக்கோ அவளுக்கு சுதி பண்ணுற மாட்டேன்னு மறுத்தார். அப்போ சொன்னால், அரசனும் தெய்வமும் ஒன்று தானே, அதனால் நீ என்ன பாராட்டணும், என்ன என்ன நீ பாடுறதுனால தப்பு இல்லை பாடுனார். இவர் மறுக்கிறார். மறுத்த உடனே அப்படின்னா நீ இந்த இந்த என்னுடைய என்ன என்னை நீ புகழ்ந்து பாடாது, நீ இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, நீ இந்த நாட்டை விட்டு போனார். என்னுடைய காஞ்சிபுரம் எல்லையை விட்டு நீ போகணும்னுட்டார். உடனே சரின்னு அரச உத்தரவு, ராஜ கட்டளை, அரச கட்டளை, என்ன பண்ண முடியும்? ஆனால் நேரம் வந்தா கணிகண்ணன். வந்த கணிகண்ணன் சோகமாக இருந்தார். திருமழிசை ஆழ்வார் கேட்டார், என்னப்பா கணிகண்ணா ஏன் இப்படி உன்னுடைய முகம் சோகமாக இருக்குன்னார். ஒன்றும் இல்லை சுவாமி, இப்படி நடந்ததெல்லாம் சொன்னார். அப்படியா, உன்னை போய் சொல்லிட்டாரா? நீ எனக்கு கைங்கரியம் பண்ணி கொண்டு எனக்கு நான் இவ்வளோ தூரம் பெருமாளுக்கு நான் செய்கிறேன்னா உன்னுடைய சிஷ்யனுடைய ஒரு உபச்சாரத்தினால தான் நான் இருக்கேன். நீ இல்லாத இடத்துல நான் எதுக்கு, நான் நானும் உன்னோட வந்துடுறேன் அப்படின்னார். ரெண்டு பேருமா போனார். போகும்போது இவர் சும்மா போகக்கூடாதா, நேராக பெருமாள்கிட்ட போனார். திருவெக்கால இருக்கிற பெருமாள்கிட்ட, சுவாமி கணிகண்ணன் போகிறான், அரசன் போ சொல்லிட்டான், கணிகண்ணன் போகிறான், நானும் போகிறேன். கணிகண்ணன் இல்லாமல் எனக்கு பெருமாளுக்கு நித்திய கைங்கரியம்லாம் நான் பண்ண முடியாது, நானும் போகிறேன். நான் இல்லாமல் உன்னை யார் கவனிப்பா, அதனால் நீயும் வாப்பட. கணிகண்ணன் போகின்றான், காமர பூங்கச்சி மணிவண்ணா நீ கொடு நீ கிடக்க வேண்டாம், துணியுடைய சென்னா புலவனும் புகழ்கின்றேன், நீயும் உந்தன் பையனாக பாய் சுருட்டி கொள்ளினர். நீ ஆதிசேஷனை வச்சு விரிச்சுன்னு குறுக்கப்படுத்துன்னு இருக்கேல, இங்கே இருந்து உனக்கு உன்னை யார் கவனிக்க போகிறா? நான் கவனிக்காம. ஆனால் நீ என்னோட பாயை சுருட்டிட்டு வாங்கினார். பெருமாள் உடனே ஆதிசேஷனை சுருட்டிட்டு இடுப்பில் வச்சுட்டு முன்னால் கணிகண்ணன் போகிறான், கணிகண்ணனுக்கு பின்னால் திருமழிசை ஆழ்வார் போகிறார், திருமழிசை ஆழ்வாருக்கு பின்னால் பெருமாள் போகிறார், ஆதிசேஷனை சுருட்டி இடுப்பில் வச்சுட்டு.
பெருமாள் போனோன்னா அங்கே இருக்கக்கூடிய பெருமாளே போகும்போது மற்ற நித்தி மற்ற அவளை சேர்ந்த நித்தியசூரிய பரிவார தேவதைகள்லாம் எல்லாம் பின்னால் போயிடுத்து. எல்லாம் ராத்திரியோட ராத்திரியே எல்லாம் ஊரை விட்டு போயாச்சு. நடந்து காஞ்சி எல்லையை விட்டு தாண்டி போயிட்டாங்க. காலம்பரை போய் பார்த்தா எல்லா கோயில்கள்லேயும் பெருமாளுக்கு சாநித்தியம் இல்லாமல் இருளடைஞ்சு போய் கிடக்கு. உடனே அந்தந்த அர்ச்சகர்கள் போய் ராஜாட்ட முறையிடுகிறார்கள். ராஜாட்ட முறையிட்ட உடனே என்னாச்சுன்னா உடனே உடனே இப்படி திருமழிசை ஆழ்வார் போயிட்டார். அவர் கூட போகும்போது பெருமாளே வான்னு கூப்பிட்டார். பெருமாளும் அவர் கூடவே போயிட்டார். அதனால் எல்லா காஞ்சிபுரத்தில் உள்ள திவ்ய தேசங்கள் பூராவுமே இருளடைஞ்சு போய் கிடக்கு. பெருமாளுடைய தேஜஸ் இல்லாமல், பெருமாளுடைய சாநித்தியம் இல்லாமல் இருக்குன்னு. உடனே அரசன் தன்னுடைய பரிவாரங்களை அழைத்து கொண்டு நேராக விரட்டின்னு போகிறான். நேராக போயிட்டான். ஒரு இடத்துல போய் இவன் இவெல்லாம் நடந்து போகிறான். இவன் தேரில் அரச பரிவாரங்களோட தேரில் போயிட்டான். போய் அங்கே பெருமாளை பிடிச்சிட்டான். ஒரு இடத்துல பெருமாள் போயிட்டு இருக்கிறோம் மறைச்சிட்டான். நிலுங்கோ சுவாமின்னு. சுவாமின்னு உங்களுக்கு இவ்வளோ கோவில்லாம் கட்டி இவ்வளோ நல்லா பண்ணி வச்சுருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு திருமழிசை ஆழ்வார் சொன்னாலும் நீங்கள் பாட்டு போயிட்டே, நீங்கள் போனதுனால இந்த ஊரே ஒளி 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 மங்கி போயிருக்கேன். ஏன்னா பெருமாள் இருக்கிற இடம் தேஜஸோடு இருக்கும். நம்ம பெருமாள் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறதுனால தான் நமக்கு முகத்தில் தேஜஸ் இருக்குது. பரமா ஜீவாத்மா உள்ளே இருக்கிறனால தான், பரமாத்மா உள்ளே இருக்கிறனால தான் ஜீவாத்மா ஜொலிக்கிறது. உங்களை பார்த்தா பெருமாளை பார்த்தது மாதிரி இருக்குங்கிற நெத்தி கட்டுன்னு போனால் ஏன் ஏன் சொல்கிறான்னா, பெருமாள் வந்து நம்மளோட இருக்க பொன்னை கொண்டு உரைகள் மீதே நிறமழ உழைத்தாற் போல் உன்னை கொண்டு என் நாவினம் என் மா நாகம்பால் மாற்றினை உரைத்து கொண்டேன். உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் முன்னிலிட்டேன், என்னப்பா என் இடிகேஷா என் உயிர் காவலனேனார். பெருமாளுடைய நாமாவளியை சொல்ல சொல்ல நம்ம மூஞ்சில தேஜஸ் தானாக வந்துடும். எப்படி தங்கத்தை வந்து உரைகளில் உரசும் போது அந்த உரைகள் உரசி உரசி உரைகள் ஜொலிக்கும், அதே மாதிரி பெருமாளுடைய நாமாவளியை எவ்வளவுக்கு எவ்வளவு சொல்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பெருமாளுடைய சாநித்தியம் நமக்கு வந்துடும், பெருமாளுடைய இது வந்துடும். அதான் சொல்ற சொல்லும்போது நம்முடைய நெத்தியில் திருமண நட்டுண்டாவே நமக்கு ஒரு தனி சக்தி, தனி தேஜஸ் வந்துடும். சென்னியோங்குதன் திருவேங்கடமுடையாய் உலகு தன்னை வாழன் என்று நம்பி தாமோதரா சதுரா என்னையும் என் உடமையையும் உன் சக்கர பொறியொற்றி கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன். பெருமா ஆச்சாரியன் கையினால சங்கு சக்கரத்தை வாங்கிட்டு நெத்தியில திருமணட்டுண்டு தாசஸ்ய நாம வாங்கியாச்சுன்னா பெருமாளுடைய அனுகிரகம் கேட்காமே கொடுத்துருவார். பெருமாளில் விஞ்ஞாபனம் பண்ணவே வேண்டாம்.
ஆச்சாரியனால் நமக்கு சமாசிரயணம் பண்ணிக்கொண்டு நெத்தியில் திருமணம் இட்டுக்கொண்டு தாசசிய நாமத்தை வாங்கியாச்சுனாவே நமக்கு லைசன்ஸ் கொடுத்தது மாதிரி. அப்புறம் நம்ம நித்திய கர்மானங்களை நம்ம செய்ய செய்ய பெருமாளுடைய தேஜஸ் பெருமாள் நம்முடைய உடம்பு மனசுக்குள்ளே இறங்க இறங்க நமக்கு தானாக தேஜஸ் வந்துடும், தானாக சக்தி வந்துடும். அதனால் பெருமாளே, நீங்கள் இல்லாத இடத்துல எனக்கு தே இந்த ஊரே பொலி விழுந்து இருக்கேன், திரும்ப வரணும்னார். அப்போ பெருமாள் சொன்னார், அப்பா நீ என்னை நினைத்த அபச்சாரம் பண்ண, எனக்கு பண்ணதெல்லாம் ஒன்றும் குறவில்லை. ஆனால் எனக்கு நான் அபச்சாரம் பண்ணால் கூட நான் பொறுத்துக்குவேன்ப்பா, ஆனால் பாகவத அபச்சாரத்தை நான் பொறுத்துக்க முடியாதே. திருமழிசை ஆழ்வார் கட்டில் போட்டார். அதனால் அவர் சொல்லிட்டார், நான் தட்ட முடியல, நான் அதனால் அவர் கூட போகிறேன், நீ அவர்கிட்ட போய் பேசுனார். நேராக திருமழிசை ஆழ்வார்கிட்ட போய் காலில் விழுந்தார். சுவாமி, நீங்கள் இங்கே இருக்கிறதுக்கு சகல சௌகரியமும் பண்ணி கொடுத்தேனே, நீங்கள் இப்படி என்கிட்ட கோவிச்சுன்னு போகலாமா? நீங்கள் போகிறதோடலாம் பெருமாளையும் சேர்த்துல இழுத்துன்னு போயிட்டே, கொஞ்சம் பெருமாள்கிட்ட சொல்லி அவருடைய யதாஸ்தானத்துக்கு வர சொல்லுங்கோ அப்படின்னார். அப்போ இவர் சொன்னார், அப்பா எனக்கு ஒன்றும் நீ ஒன்றும் அபச்சாரம் பண்ணலை, பெருமாளுக்கும் அபச்சாரம் பண்ணல, ஆனால் என்னுடைய சிஷ்யன் கணிகண்ணனை ஊரை விட்டு போன்ட்டியே, அவன் ஒரு பாசுரம் பாடலைனால அவன் இல்லாத இடத்துல எனக்கு சிஷ்யன் இல்லாமல் எனக்கு ஆச்சாரியனுக்கு மதிப்பாது கிடையாது. எனக்கு தெரிஞ்சுக்கோ, ஆச்சாரியன் இல்லாமல் சிஷ்யனுக்கு உயர்வு கிடையாது. நல்ல சிஷ்யன் இல்லாட்டி ஆச்சாரியனுக்கும் இது கிடையாது. என்ன, நிறைய சிஷ்யர்கள் இருந்தால் தான் ஆச்சாரியனுக்கு பெருமை. நல்ல நல்ல சிஷ்யர்கள் கிடைச்சாதான் ஆச்சாரியனுக்கு பெருமை. இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் குடத்திலிட்ட விளக்கா இருந்தார். நல்ல சிஷ்யனா விவேகானந்தர் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் அவருடைய பெருமை உலகம் பூரா தெரிஞ்சது. இல்லாட்டி அவர் தெரியவே தெரியாது யாருக்குமே. அவர் குடத்திலிட்ட விளக்கா இருந்தார். அவரை குன்றிலிட்ட விளக்காக்கினவர் யாருன்னா ராம விவேகானந்தர். நரேந்திரனா இருந்தவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட சரணடைஞ்சு அவரை ஆச்சாரியனா ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் இவரை சிஷ்யனா அவர் ஏற்றுக்கொண்டதுக்கப்புறம் தான் தவிச்சாராம் நல்ல சிஷ்யன் கிடைக்கணும்னு. வந்தவுடனே நரேந்திரா உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன்னு சொல்லி அவர் தொட்டானா ஷாக் அடித்தது மாதிரி ஆனதான் விவேகானந்தருக்கு. அதுவரை விவேகானந்தர் நாஸ்திகர், ராமகிருஷ்ணரை பார்க்கறது வரை. அப்போ நல்ல சிஷ்யன் இருக்கும்போது ஆச்சாரியனுக்கு உயர்வு கிடைக்கும். இன்னொன்று சொல்லப்போனால் சிஷ்யன் உயர்ந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படுற ஒரே ஆள் ஆச்சாரியன் தான். சிஷ்யனுக்கு பெருமை வரும்போது அதை பார்த்து ஆச்சாரியனுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆச்சாரியனை உயர்ந்த இடத்தில் வைக்கக்கூடியவன் சிஷ்யன். ரெண்டும் வேணும். சிஷ்யனுக்கு லட்சணம் என்னன்னா, ஆச்சாரியனை அழகா மதுரகவி ஆழ்வார் சொல்றார், தெய்வமற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடி திருவினேனார். எனக்கு பெருமாளே வேண்டாம், என்னுடைய ஆச்சாரியன் போகிறோம் அப்படின்னார். அப்போ ஆச்சாரியனை பிடிச்சிருந்தா பெருமாள் தன்னால் வந்துடுவார். இப்போ பாருங்க, கணிகன் நடத்தான போய் சொன்னார். ஆச்சாரியன் சிஷ்யன் இல்லாத இடத்துல எனக்கு வேலை இல்லைன்னு அவர் புறப்பட்டார். அவர் போகும்போது பெருமாளை கட்டளையிட்டார். பெருமாளை கட்டளையிடக்கூடிய இது என்னன்னா பக்திக்கும் இதுக்கும் உண்டு. பெருமாள் ரொம்ப அதான் கண்ணினும் சிறு தாமினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாள் என்னார். பெருமாள் என்னன்னா பக்தனுடைய சின்ன கயிறை கட்டினா கட் அதுக்கு கட்டுப்படுவானான். அப்படி கட்டுப்பட்டான். அதனாலதான் ஆழ்வார் இன்னொரு பாசத்தை சொல்லுவார், கோலம் செய்து இங்கே இரும்பர் பெருமாளை. தின்னார்வன் சங்குடையாய் திருநாள் திருவோணம் என்றேறினால் முன் பன்னார் முளையாரை கூவி முளையாட்டி பல்லாண்டு கூறிவித்தேன், கண்ணாலம் செய்ய கரியும் கலத்தரிசியும் ஆக்கி வைத்தேன். எல்லாம் ரெடியா இருக்கு. கண்ணாணி நாளை சற்று கன்றின் பின் போகேல் கோலம் செய்து இங்கே இருனார் பெருமாள். கையை கட்டிட்டு உட்கார்ந்தான் பெருமாள். அதுதான் அந்த சக்தி யாருக்கு உண்டுன்னா ஆச்சாரியனுக்கு உண்டு, ஆழ்வாருக்கு உண்டு, ஆழ்வார் பாசுரங்களுக்கு உண்டு. நம்ம பெருமாள்கிட்ட சொல்ல முடியும் இங்கே உட்காருன்னு. ஆழ்வார் பாசுரம் இருக்கிறதுனால நம்ம சொல்ல முடியுது. நம்ம பெருமாளுக்கு பண்ணிட்டு இருப்போம், வாசலில் மணி ம மணி அடிச்சுட்டு பால்காரன் வந்திருப்பான், பால் வாங்க போகணும் சொல்லிட்டு போகலாம் பெருமாள்கிட்ட. தின்னார்வன் செங்குடையாய் திருநாள் திருவோணம் என்று நாள் உன் பன்னார் முளையாரை கூவி முளையாட்டி பல்லாண்டு கூறுவித்தேன், கண்ணாலம் செய்ய கரியும் களத்தரிசியும் ஆக்கி வைத்தேன், கண்ணாணி நாளை தொட்டு கன்றின் பின் போகேன் கோலம் செய்து இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பால் வாங்க போயிடலாம். பெருமாள் உட்கார்ந்துருப்பார் வரட்டணும். அந்த அளவுக்கு ஆழ்வார் பாசுரங்களுக்கு ஒரு சக்தி உண்டு, நம்ம சொல்ல முடியாது. அப்போ கணிகண்ணன்ட்ட போய் சொல்லுன்னார். நேராக கணிகண்ணன்ட்ட போய் ராஜா மன்னிப்பு கட்டினான். சுவாமியை என்னை மன்னிக்கணும், நான் ஏதோ அந்த உடம்பு ஆசையினால் கேட்டுட்டேன், நீங்கள் உங்களுக்கு இப்படி ஒரு உத்தரவு போட்டேன், என்னுடைய உத்தரவை வாபஸ் வாங்கிக்கிறேன், கேன்சல்டு ஆர்டர், நீங்கள் திரும்ப வந்து காஞ்சிபுரத்துக்கே வந்து உங்களுடைய கைங்கரியத்தை தொடரணும்னார். இந்த இடத்துல நல்லா யோசிக்கணும். நமக்கும் பெரியவர்களுக்கும் இப்போ நம்மளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், அதெல்லாம் முடியாது அப்படிம்போம். ஆனால் உடனே என்ன சொன்னார், சரிங்க சுவாமி நீங்கள் மனசு மாறிட்டீங்களா, ரைட்டு. அதான் பெரியவர்களுக்கு என்ன வருதுன்னா, சிறியோ சிறியோர் செய்த சிறுபிழையெல்லாம் பெரியோராயில் பொறுப்பது கடனே. யார் மன்னித்து த தவற உணர்ந்து ஒருத்தன் கேட்கும்போது மன்னிக்கிறானோ அவன் தான் பெரியவன்.
நான் நான் அப்படியே விர வச்சுட்டு நான் இதெல்லாம் முடியாதுன்னு மூஞ்சி தூக்கி நிற்கிறவர் பெரியவங்க கிடையாது. வயசில் எத்தனை தலை வழுக்க விழுந்தாலும் சரி, எவ்வளோ வயசானாலும் சரி, உடனே மன்னிக்கணும். பெரியவங்களுடைய கோபங்கிறது சனத்தில் போயிடுமா. கோபப்படுவாளாம், ஆனால் அந்த கோபங்கிறது ஒரு நிமிஷம் கூட தங்காதான். மன்னிப்பு கேட்டாச்சுன்னா உடனே மன்னிச்சிடுவா. உடனே அவர் சொன்னாராம் திருமொழி ஆழ்வ ஆச்சாரியன்ட்ட, சுவாமி ம ராஜா ம மன்னிப்பு கேட்டார், அதனால் போகலாமே, திரும்பிடலாம் அப்படின்னார். உடனே சொன்னார், இன்னொரு பாசுரம் பாடினார். கணிகண்ணன் போக்கொழிந்தான் காமர் பூங்கச்சி மணிகண்ணா நீ கிடக்க வேண்டும், துணியுடைய சென்னா புலவனும் புகழ்கின்றேன், நீயும் முந்தன் பையனாக பாய் விரித்து கொள்ளினார். உடனே சரி நான் போய் கிடக்குறேன்னு பெருமாள் போய் அந்த இடத்துல போய் நம்முடைய யதாஸ்தானத்தில் போய் அங்கே திருவெஃகால போய் படுத்துக்கலான்னு புறப்பட்டாராம். உடனே இங்கே உள்ள ஜனங்கள்லாம் மறிச்சு கொடுத்து, சுவாமி பெருமாள் இங்கே கொஞ்ச நேரம் இருந்தேன், இந்த இடம் எவ்வளவு தேஜஸோட எவ்வளோ நல்லா இருந்தது, தௌசண்ட் வாட்ஸ் பல்பு போட்டது மாதிரி ஆயிடுத்து இந்த இடம். ஒரு நாள் ராத்திரி தான் தங்கினேன், அதுலேயே இங்கே எங்களுக்கு இவ்வளவு சந்தோஷமாக இவ்வளவு இதாக இருக்கே, நீங்கள் இங்கேயே இருக்கணும்னார். இப்போ பெருமாள் சொன்னார், இல்லை இல்லை, என்னுடைய யதார்த்தனால் தான் ராஜா மன்னிப்பு கேட்டார், எல்லாம் இதாகிடுச்சு, அதனால் நான் இங்கே போகிறேன், ஆனாலும் என்னுடைய பார்வை உங்களை நோக்கி இருக்கும். நான் இங்கே ஒரு இரவு இருந்ததுனால இந்த இடத்துக்கு பேர் ஓர் இறக்கை, ஓர் இரவு இருக்கை. இன்றைக்கி அது ஓர் இருக்கை ஓர் இருக்கைன்னு இப்போ அந்த ஊரை சொல்கிறேன். அந்த ஊரில் ஒரு இரவு இருந்ததுனால ஓர் இரு ஓர் இரவு இருக்கை அந்த இடம் அப்படின்னு போய் பெருமாள் போனவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஏற்கனவே கிழக்கு பார்த்து தலையை வச்சு படுத்துட்டார், இப்போ தலை மாற்றி படுத்துட்டாராம் இன்னொரு பக்கமாக. ஏன்னா போனவருக்கு மறந்து போயிடுச்சு. இந்த பக்கம் தலையை வச்சு படுத்தவர் இன்னொரு பக்கமாக திருப்பி இந்த பக்கமாக தலையை வச்சுட்டு இன்னொரு பக்கம் காலை நீட்டிண்டு தன்னுடைய யதாஸ்தானத்தில் இருந்தார் என்பதை கூறி, அவ்வளவு சிறப்புக்குரிய திவ்ய தேசம் அது. அந்த பெருமாளை சேவிக்கும் போது உண்மையிலேயே எத்தனையோ பெருமாள் சேவிக்கிறோம். காஞ்சிபுரத்தில் ஒவ்வொரு பெருமாளுக்கும் ஒவ்வொரு சிரேஷ்டம் உண்டு. வரதராஜனுக்குன்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆச்சாரிய புருஷர்களுக்கு பகவான் வரதராஜன் அரு அனுகிரகம் பண்ண மாதிரி எங்கேயுமே கேட்க முடியாது. அவ்வளவு வரம் தரும் ராஜன். அவன்கிட்ட போய் என்னாச்சுன்னா நோவே கிடையாது, எஸ்ஸு தான். அப்படிப்பட்ட பெருமாள் அவர். அதே மாதிரி இவர் யதோத்தகாரி சொன்ன வண்ணம் செய்த பெருமாள். அவரை போய் பார்த்தாவே நமக்கு கண்ணில் கண்ணீர் வரும். ஆழ்வார் சொன்னதுக்காக தன்னுடைய ஆதிசேஷனை சுருட்டிண்டு பெருமாள் பின்னால் போயிருக்காருன்னா இப்போ பெருமாளுடைய சௌலபியம் எப்படிப்பட்டது.
ஒரு பாகவதனுக்காக, தன்னுடைய பக்தனுக்காக பகவான் எவ்வளவு இறங்கி வருவாருங்கிறத காண்பிச்ச நிரூபித்த இடம் அது. அதனால் நிச்சயமாக எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த யதோத்தகாரி பெருமாளை சேவிக்கணும். அவர் பார்க்கும்போதே நமக்கு அவ்வளோ கண்ணில் கண்ணீர் வரும், இப்படியெல்லாம் பெருமாள் இருந்திருக்காருன்னு. இப்படிப்பட்ட பெருமாள் என்பதை கூறி எத்தனையோ பாசுரங்கள் இருக்குது, இருந்தாலும் ஒரு சில பாசுரங்களை மாத்திரம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாகத்தனையர நாகத்தனை குடந்தை வெஃகா திருவெவ்வுள் நாகத்தனையரங்கம் பேரன்பில் நாகத்தனைப்பார் கடல் கிடக்கும் ஆதி நெடுமால் அணைப்பார் கருத்தன் வாழ். முளைக்கதிரை குறுங்குடியுள் முகிலை மூவா மூவுலகும் கடந்தப்பால் முதலாய் நின்ற அளப்பரிய ஆரமுதை அரங்கம்மேய அந்தணனை அந்தணதம் சிந்தையானை விளக்கொளியை மரகதத்தை திருத்தண்காவில் வெவ்வாவில் வெஃகாவில் திருமாலை பாடக்கேட்டு வளர்ந்ததனால் பயன் பெற்றேன் வருக என்று மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாளே. கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்னும் காமரு பூங்கச்சி ஊரகத்தாய் என்னும் வில்லிருத்து மெல்லியல் தோன் தோய்ந்தாய் என்னும் வெஃகாவில் துயிலமர்ந்த வேந்தே என்னும் மல்லர்த்து மல்லரையன்றாட்டாய் என்னும் மாகீண்ட கைத்தலத்தன் மைந்தாய் என்னும் சொல்லெடுத்து தன்கிளியை சொல்லே என்று துணைமுலை மேல் துளி சோர சோர்கின்றாளே. இப்படி திருவெஃகா பெருமாள் மேல் பல்வேறு ஆழ்வார்கள் பதினஞ்சு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீரியர்லாதே. இறைவா நீதாராய் பறையலரும் பாவா இற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றேனும் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.